தமிழ்நாட்டுல பெரும்பாலும் மக்கள் வந்து ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்க்கறாங்க. அந்த வகையில அதிமுக வந்து நாம் தமிழர் கூட்டணி சொன்னா கண்டிப்பா தொண்ணூறு சதவீதம் வந்து அதிமுக நாம் தமிழர் கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பார்த்தா அதிமுக தமிழக வெற்றி கழகம் இந்த ரெண்டு கட்சியும் கூட்டணி சொன்னா கண்டிப்பா தமிழ்நாட்டை வந்து தொண்ணூறு சதவீதம் வந்து இந்த அதிமுக தமிழக வெற்றி கழகம் இந்த ரெண்டு கட்சியுமே ஆட்சி பிடிக்க வாய்ப்பு இருக்கு. அதே வகையில வந்து அதிமுக நாம் தமிழர் தமிழக வெற்றி கழகம் இந்த கட்சி மூணு கட்சியுமே கூட்டணி சொன்னா கண்டிப்பா தமிழ்நாடு வந்து நூறுக்கு நூறு சதவீதம் வந்து அதிமுக கூட்டணி தான் வெற்றி பெறும். இந்த வகையில இந்த இந்த அதிமுக வந்து நாம் தமிழர் தமிழக வெற்றி கழகம் இது எந்த ஒரு கட்சியோட கூட்டணி வச்சாலுமே கண்டிப்பா வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஓரளவு நன்மை கிடைக்கும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்ல. ஆனா அந்த கேடு கெட்ட அதிமுக என்ன பண்ணுதுன்னா பாஜக கூட்டணி வைக்க போகுது. இப்படி பாஜக கூட்டணி வச்சுன்னா கண்டிப்பா தமிழ்நாட்டுல வந்து கண்டிப்பா பத்து சதவீதம் வந்து அதிமுக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பு இருக்கும், தொண்ணூறு சதவீதம் வந்து திமுக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில அந்த அதிமுக வந்து பாஜக கூட்டணி ஒண்ணு திமுக வெற்றி பெறும், இல்ல பாஜக அதிமுக வெற்றி பெறும். தமிழ்நாட்டுல ரெண்டு பேர்ல யார் வெற்றி பெற்றாலுமே தமிழ்நாடு நாசமா தான் போகும். அதாவது கடந்த ஆட்சியிலே பார்த்திருப்போம், கடந்த ஆட்சியிலே பாஜக வந்து தமிழ்நாட்டுல வந்து எவ்வளவு கேடு பண்ணிச்சிருக்கு, எவ்வளவு முலமா திரும்பிச்சு நம்ம பார்த்திருப்போம். அதே மாதிரி பார்த்தா தமிழ்நாடு அரசு வேலையில வந்து நம்முடைய அரசு உரிமை அரசு வேலை வாய்ப்பெல்லாம் அந்த பாஜக ஒன்றிய அரசு வந்து பறிச்சிச்சு. அதே மாதிரி பார்த்தா நம்முடைய வாழ்வாதாரம், கல்வி, பண்பாடு, கலாச்சாரம் எல்லாமே வந்து இந்த ஒன்றிய பாஜக அரசு பறிச்சிச்சு. சொல்லப்போனா திமுக போனா அதிமுகவின் கொள்ளக்காரங்க வந்து அவங்களை காப்பாத்திக்கிற அதிமுக இருக்க எல்லாமே திருடங்களா தான் இருக்கான். அப்போ அவங்க எல்லா குடும்பம் எங்காட்ட இருக்கு, பாஜக இருக்கு. பாஜக வந்து சப்போஸ் அதிமுக வந்து பாஜக கூட்டணி வைக்கல அப்படின்ட்டா அதிமுக முக்கிய புள்ளி எல்லாருமே சிறைக்கு போய் செல்ல வேண்டியிருக்கும். அதுக்கு பயந்து போய் காசை காப்பாற்றவும் உயிருக்கு பயந்து போய் சிறைக்கு செல்வதுக்கு பயந்து போய் இந்த அதிமுக அடிமைகள் என்ன பண்ணாங்கன்னா பாஜக கூட்டணி வைக்கிறாங்க. பாஜக கூட்டணி கண்டிப்பா தமிழ்நாடு நாசமா தான் போகும், எந்த ஒரு மாற்றுக்கருத்துல. தப்பி தவறி திமுக வென்றாலுமே தமிழ்நாடு கேடுதான். அதே வகையில பத்து சதவீதம் தப்பி தவறி அதிமுக பாஜக வெற்றி பெற்றாலுமே தமிழ்நாட்டுக்கு வந்து மிகப்பெரிய கேடுதான். அந்த வகையில் தமிழ்நாட்டு மக்கள் அரசியல் தெளிவாக இருக்காங்க, அதை மக்கள் புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டு மக்கள் அரசியல் புரிதல் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் தமிழ்நாட்டை வந்து ஒரு நல்ல தமிழ் ஆட்சி பண்ணுவோம், தமிழ்நாட்டை வந்து நல்ல அரசியல் ஆட்சி.